ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் எல்லாத்துக்கும் வந்து அவங்கக்கிட்ட வந்து உங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருக்க முடியாதுங்க. 100 ரூபா எடுத்தாலும் எல்லா விஷயத்துக்கும் உங்கள்கிட்ட கேட்க முடியாது. நீங்கள் சம்பாதிக்கிறீங்க தான், நான் இல்லைங்கள. நான் அனாவசியமான செலவு பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. உங்களுக்கே தெரியும், நான் எதுவுமே அனாவசியமாக வந்து செலவு பண்ண மாட்டேன். இது இது இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு இதுக்குள்ளே செலவு பண்ணுற ஆள். அப்படி இருக்கிறப்போ என்னால் என்ன பண்ண முடியுதோ அதை தான் நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்டப்பட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் வாங்கிக்கிட்டு இது பண்ணாலே போதும். என்னால் வந்து எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆகிட்டு இருக்க முடியாது. போக போக எல்லாமே வந்து அந்தந்த நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது சரியான ஒரு இது வேணும் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் பார்க்கணுமே தவிர, அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொல்லிக்காமல் இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை நீ வந்து கரெக்டான வேலை நம்ம சொல்கிற பண்ணுற அப்படிங்கிறது எனக்கு தெரியுது, தெரியாமல் இல்லை. ஆனால் வந்து அந்த நேரத்தில் நம்மளுக்கு அது கிடைக்கிறதுங்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், நல்லா தான் சம்பாதிச்சிட்டு இருந்தேன். உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், பிள்ளைங்கள மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லாட்டினா எனக்கு வந்து 30,000 சம்பளம் வர வேலையை இன்றைக்கி நான் விட்டுட்டு உட்காந்துருக்க மாட்டேன் உங்கள்கிட்ட 100 ரூபாய்க்காக. நான் நேரம் சம்பளம் வாங்கியிருந்தேன்னா இந்நேரம் 2 வருஷத்தில் எவ்வளோ நான் சேவிங்ஸ் பண்ணியிருப்பேன். ஒரு 5-6 லட்ச ரூபா வந்து கையில் வச்சுருந்துருப்பேன். எனக்குன்னு ஒரு ஜுவல்ஸோ இல்லை ஏதோ எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த நான் வந்து வச்சுருந்துருப்பேன். இப்போ இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் யார்? நீங்கள் தான் காரணம் அப்படின்னோடனே, சரி விடு, அதெல்லாம் நம்ம வந்து யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. போக போக ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும், கிடைக்காமலும் போகலாம். அதனால் உனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் கண்டிப்பாக நல்ல ஜாபாகவே வந்து எல்லா விஷயங்களும் கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. அதுக்காக நீ வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு எதுக்கும் வந்து ரொம்ப போட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னா, ஆமாம் நான் எதுக்காகவும் கவலைப்படலைங்க. இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து இதாக இருக்கிறப்ப தாமதமாகறப்போ நம்மளுக்கு நம்ம வந்து அந்த வேலையில் இருந்திருந்தா கூட நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் கிடைச்சிருக்குமோ, இப்போ அதில் இல்லாததான் நம்மளுக்கு எந்த விஷயங்களும் கிடைக்கல போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்ண தோணுது. அதுதான் அப்படின்னோடனே, ஃபீல் பண்ணாத, ஃபீல் பண்ணுறதுனால எதுவும் மாறிட போகிறதில்ல. ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக தான் எடுத்துகிட்டு போய் ஆகணும், அப்போ தான் நம்மளுக்கு வேண்டிய விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் கரெக்டு தான், நான் அதெல்லாம் இல்லைங்கல. இருந்தாலும் நீ வந்து வேலையை விட்டதுக்கு நானும் வந்து அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு வேண்டாம் வேலையை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து கட்டாயப்படுத்தியிருக்க கூடாது தான், அது என் மேலே தப்பு இருக்குது. இப்போயுமே எனக்கு ஃபினான்ஷியலாக ஒரு கஷ்டம் வர்றப்போ உன்கிட்ட கூட ஒரு சேவிங்ஸ் இருந்திருந்தால் இந்நேரம் வந்து அதை நான் வச்சு சமாளிச்சிருப்பேனே அப்படின்னு நினைக்கிற நேரங்கள்லாம் இருக்குது. அதை உன்கிட்ட வந்து நான் வெளிப்படையாக சொல்லிக்கிட்டதில்லை. சொன்னேன்னா வந்து நீயும் வந்து ஓ அப்படியா சரி நம்ம வந்து தப்பு ரொம்ப பண்ணிட்டோம் போல இருக்குது அப்படின்னு நீயும் ஒரு மாதிரி ஃபீல் ஆவ. கண்டிப்பாக அதை விட உனக்கு பெட்டர் ஜாப்பாக நீ ட்ரை பண்ணனா கிடைக்கும். ஏன்னா உனக்கு எக்ஸ்பீரியன்ஸு அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னோடனே, சரி ஏதோ கிடைச்சா ரொம்ப நல்லதுதான், நம்மளுக்கு கிடைக்காம இருக்கிறத நினச்சி இது பண்ணுறாம கிடைச்சா ஓரளவு எனக்கும் சந்தோஷம்தான், ஹாப்பியாக தான் நானும் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னோடனே, அம்மா அதுதான் நானும் சொல்கிறேன், கண்டிப்பாக உனக்கு அதை விட ஒரு நல்ல பெட்டரான ஜாபாகவே கிடைக்கும், நீ அதையே நினச்சிட்டு இப்போ இருக்கிறத நீ இது பண்ணாத, கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 மந்த் போகணும், கண்டிப்பாக பையனை ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்துட்டு நீ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜாபுக்கு போயிடலாம், நான் அதுக்கு வந்து உனக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.